10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஜம்மு காஷ்மீர் மாநில தேர்தல் முடிவடைந்து வாக்கு எண்ணிக்கை நடக்க உள்ள நிலையில் ஹரியானா மாநில வாக்குப்பதிவும் நடந்து முடிந்தது. யூனியன் பிரதேசமான ஜம்மு காஷ்மீரில் 10 ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தல் நடத்தப்பட்டு 3 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. செப்டம்பர் 18 தொடங்கி அக்டோபர் 1ஆம் தேதி முடிந்த இந்த தேர்தலின் வாக்கு எண்ணிக்கையும் அக்டோபர் 5ஆம் தேதி நடந்த ஹரியானா மாநில தேர்தலின் வாக்கு எண்ணிக்கையும் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் பல்வேறு ஊடகங்கள் தேர்தல் குறித்த கருத்து கணிப்புகளை வெளியிட்டுள்ளன. இரண்டு மாநிலங்களிலும் உள்ள தலா 90 சட்டப்பேரவை தொகுதிகளில் 46 தொகுதிகளில் வெற்றி பெற்று பெரும்பான்மை பெறும் கட்சி ஆட்சியை பிடிக்கும். ஜம்மு காஷ்மீர் குறித்த தேர்தல் கணிப்பில் டைனிக் பாஸ்கர் பத்திரிகை ஜம்மு காஷ்மீரில் காங்கிரஸ் கட்சி 40 முதல் 48 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு இருப்பதாகவும், பாரதிய ஜனதா கட்சி 20 முதல் 25 தொகுதிகளில் ஜெயிக்க வாய்ப்பு உள்ளதாகவும், மக்கள் ஜனநாயக கட்சி 4 முதல் 7 தொகுதிகளில் ஜெயிக்க வாய்ப்பு உள்ளதாகவும், இதர கட்சிகள் 12 முதல் 16 தொகுதிகளில் ஜெயிக்க வாய்ப்பு உள்ளதாகவும் கணித்துள்ளது. இந்தியா டுடே பத்திரிகை ஜம்மு காஷ்மீரில் காங்கிரஸ் கூட்டணி 40 முதல் 48 தொகுதிகளிலும், பாரதிய ஜனதா கட்சி 27 முதல் 32 தொகுதிகளிலும், மக்கள் ஜனநாயக கட்சி 6 முதல் 12 தொகுதிகளிலும், இதர கட்சிகள் 6 முதல் 11 தொகுதிகளிலும் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கணித்துள்ளது. ஆக்சிஸ் my India நிறுவனம் ஜம்மு காஷ்மீரில் 35 முதல் 45 தொகுதிகளில் காங்கிரசும், 24 முதல் 34 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியும், 4 முதல் 6 தொகுதிகளில் மக்கள் ஜனநாயக கட்சியும், 8 முதல் 23 தொகுதிகளில் இதர கட்சிகளும் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கணித்துள்ளது. ஹரியானா மாநில சட்டசபை தேர்தல் நடந்து முடிந்துள்ள நிலையில் அது குறித்த கருத்து கணிப்பும் வெளியாகியுள்ளது. ஹரியானா மாநிலத்தில் பாஜக 19 முதல் 29 தொகுதிகளிலும், பகுஜன் சமாஜ் கட்சி 1 முதல் 5 தொகுதிகளிலும், ஜனநாயக் ஜனதாதளம் ஒரு தொகுதியிலும், ஆம் ஆத்மி ஒரு தொகுதியிலும், இதர கட்சிகள் 4 முதல் 9 தொகுதிகள் வரை ஜெயிக்க வாய்ப்புள்ளதாக டைனிக் பாஸ்கர் பத்திரிகை கணித்துள்ளது. ரிபப்ளிக் டிவிக்காக மேட்ரிஸ் நிறுவனம் ஹரியானா மாநிலத்தில் பாஜக 18 முதல் 24 தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாகவும், காங்கிரஸ் 55 முதல் 62 தொகுதிகள் வரை ஜெயிக்க வாய்ப்புள்ளதாகவும், பகுஜன் சமாஜ் கட்சி 3 முதல் 6 தொகுதிகள் வரை ஜெயிக்க வாய்ப்புள்ளதாகவும், ஜனநாயக் ஜனதா தளம் கட்சி 3 தொகுதிகளிலும், இதர கட்சிகள் 2 முதல் 5 தொகுதிகளிலும் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கணித்துள்ளது. இந்தியா டுடே நிறுவனம் ஹரியானா மாநிலத்தில் பாஜக 20 முதல் 28 தொகுதிகளிலும், காங்கிரஸ் 50 முதல் 58 தொகுதிகளிலும், பகுஜன் சமாஜ் கட்சி மற்றும் ஆம் ஆத்மி கட்சி எந்த தொகுதியிலும் வெற்றி பெற வாய்ப்பு இல்லாததாகவும், ஜனநாயக் ஜனதா தளம் கட்சி 2 தொகுதிகளிலும், இதர கட்சிகள் 1 முதல் 14 தொகுதிகளிலும் ஜெயிக்க வாய்ப்புள்ளதாக கணித்துள்ளது.
ஆக்சிஸ் my India நிறுவனம் ஹரியானா மாநிலத்தில் 18 முதல் 28 தொகுதிகளில் பாஜகவும், 53 முதல் 65 தொகுதிகளில் காங்கிரசும், 1 முதல் 5 தொகுதிகளில் பகுஜன் சமாஜ் கட்சியும், எதிர்க்கட்சிகள் 3 முதல் 8 தொகுதிகளிலும் ஆம் ஆத்மி மற்றும் ஜனநாயக் ஜனதா தளம் எந்த தொகுதியிலும் வெற்றி பெற வாய்ப்பு இல்லை என்று கணித்துள்ளது. கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் ஜம்மு காஷ்மீரில் தொங்கு சட்டசபையும் ஹரியானாவில் காங்கிரஸ் ஆட்சியும் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.